Happy morning. இன்றைக்கான டே வந்து ரொம்ப எல்லாருமே ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி காலையில் எந்திரிச்சது ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஏழு மணிக்கு இன்றைக்கி ஒரு நாள் எந்திரிச்சது வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவேன். இன்றைக்கி ரொம்ப நேரம் தூங்கிட்டேன், கொஞ்சம் டயர்டாக இருந்ததா ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன். ரோஷன் மித்தி ரெண்டு பேருக்குமே வந்து லஞ்சு சாரி லஞ்சு அப்புறம் டிஃபன் ரெண்டுமே வந்து இட்லி ஊற்றிட்டு உளுந்து சட்னி வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டு அவங்களுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோன்றதுனால வந்து சாதம் இப்போ தான் வடிச்சிட்டு வந்தேன். டைம் வந்து இப்போ கரெக்டாக ஒன்று பத்து ஆகுது. இன்னமும் வந்து லஞ்சு ரெடி பண்ணல. சாதம் வடிச்சிருக்கேன், குழம்பு மட்டும்தான் ரெடி பண்ணணும். கா காய் வந்து காலையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் இன்னும் என்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் வந்து பேக்கில் வச்சது அப்படியே தான் இருக்குது. காலையில் கொஞ்சம் அவசரமாக ரெடி பண்ணி அனுப்பிச்சேன்னா இன்னும் இதுக்கப்புறம் தான் போயிட்டு காய் எடுத்து பார்த்துட்டு என்ன குழம்பு வைக்கிறது என்னன்னு தெரியல. கொஞ்சம் பல்காகவே வாங்கிட்டு வந்திருக்காங்க. கருவேப்பிலை இருக்குது. வாழைக்காய் எதுக்கு இத்தனை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரியல. நாலு வாழைக்காய் இருக்குது. சரி, ஈவினிங் டைமில் வந்து ஏதாச்சும் பஜ்ஜி போட்டுக்கலாம். பஜ்ஜிலாம் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அப்புறம் முள்ளங்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க, பீட்ரூட்டு, வெண்டைக்காய். எல்லா காயை விட வெண்டைக்காய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்புறம் அவரைக்காய், பாவக்காய், கேரட்டு, அப்புறம் திரும்ப பீட்ரூட்டு. பீட்ரூட் மட்டும் ரெண்டு கவர் இருக்குது. இது வந்து கொத்தவரங்காய், அப்புறம் வந்து கோவக்காய். காய் பிரச்சனையே பெரிய பிரச்சனை. எனக்கும் ரோஷனுக்கும் வந்து காலையில் ஒரு சண்டை இருக்குன்னா வந்து இது காயால் மட்டும்தான் இருக்கும். நான் கடைக்கு போடான்னாலும் போக மாட்டான், ரொம்ப டென்ஷன் பண்ணுவான். இதுலேருந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து கொஞ்சம் ரோஷன் கிட்டேருந்து விடுதலை. இதுக்கப்புறம் வந்து திரும்ப எப்போ வாங்கிட்டு வருவாங்கன்னு தெரியல. சரி, நானே போயிட்டு வாங்கிட்டு வரேன்னு தான் சொன்னேன். இங்கே பக்கத்தில் வந்து காய் கடை போடுறாங்க, இருபது ரூபா ஒரு கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து இப்போ நான் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கணும். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், காய் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எப்படி இருந்தாலும் சமைச்சிருவோம். ஆனால் யோசித்து யோசித்து சமைக்கணும். எந்த காய் பொரியல் பண்ணுறது, எந்த காய் குழம்பு வைக்கிறதுன்னு இருக்குது. சாதம் வந்து வடிச்சிட்டேன், சாப்பாடுமே ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் வந்து பொரியல் தான் பண்ணியிருக்கேன். பீட்ரூட்டில் வந்து தண்ணிலாம் எதுவுமே ஊற்றவே இல்லை. பீட்ரூட் கட் பண்ணிவிட்டு தக்காளி ஒன்று போட்டிருக்கேன், ஒரு பூண்டு வந்து தட்டி போட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே எண்ணெயிலே வதங்கிடும். உப்பு போட்டிருக்கேன். வெந்ததுக்கப்புறமா வந்து மிளகாத்தூள் போட்டு வாழைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு பீட்ரூட் சாதம் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். டைம் ஆகிடுச்சு, குழம்பு வைக்கிற அளவுக்குலாம் டைம் இல்லை. சரி, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி எதனா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் தான். கொஞ்சமாக சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நம்ம அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக இதை வந்து தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதே இல்லை. வேணும்னா நம்ம எண்ணெய் ஊற்றி அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை தோசை தவாவில் கூட வச்சுக்கலாம். வந்து நான் இன்னும் பாட்டிலில் வந்து ஊற்றவே இல்லை, கவர்லேயே இருக்குது. இதை வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை நம்ம எல்லாமே போட்டு ஒரு பாதி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனையே இல்லை. சாப்பாடு வந்து நம்மளுக்கு என்ன தோணுதோ செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுப்பாங்க. இதுதான் வேணும்னு இது வரைக்கும் கேட்டதே கிடையாது, ஒரு நாளுமே கேட்டதே இல்லை. அதனால் நம்மளுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை சமைச்சிருவோம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கேன். எல்லாமே லேட்டு. நம்ம வந்து லேட்டான நேரத்தில் வந்து திரும்ப சாப்பாடு, குழம்பு, பொரியல்லாம் பண்ணால் இன்னும் நேரம் அதிகமாகிடும். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா கூட நம்ம அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு போட்டால் வந்து இந்த மிளகாத்தூள் எதுவுமே வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வராது, கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அரிசி மாவு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாழைக்காய் வெந்துருச்சு. இது வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதையும் வந்து போட்டுக்கிறேன். பீட்ரூட்டுமே வந்து பாதி வெந்துருச்சு. வெந்துருச்சு. மிளகாத்தூள் போடணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன். சாதம் தான் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணுமா, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த விலாக் வந்து போன வாரம் எடுத்தது. சரி இதை அப்படியே வந்து எடிட் பண்ணாமே வச்சுட்டு இருந்தேன். சரி இன்றைக்கி தான் எடிட் பண்ணுறதுக்கு டைம் இருந்தது, அதனால சரி இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். பூஜை ரூம் வந்து ஹாலில் வந்து மாற்றிட்டோம். ரூமில் தான் எல்லாருமே இருக்கும், தூங்குறதுமே அதில் தான் இருக்குது. அந்த ஃபேன் காற்றுலாம் வந்து நம்மளால் காலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்றவே முடியல, அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து இந்த ஹாலில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். இந்த சோஃபா வந்து அந்த சைடு போகவே இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே எடுத்துகிட்டு போனோம். ஒரு வழியா வந்து அந்த வேலை முடிஞ்சிருச்சு. அது லஞ்சு வந்து ரெடி பண்ணிட்டோம். சாப்பாடு செஞ்சுட்டேன். மிச்சம் கொஞ்சம் இருக்குது, ரோசன் ஊற்றி வச்சுருவோம். இது வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணது இவ்வளோ தான் இருக்குது. இதுலேயே சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். இது வந்து வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. லஞ்ச் வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு.
வாழைக்காய் வந்து பஜ்ஜி தான் போட போகிறேன். காலையில் வாங்கிட்டு வந்தது, இன்றைக்கி அதுதான் ஃப்ரை பண்ணேன். மிச்சம் இருக்கிறது வந்து பஜ்ஜி போட்டுடலாம். இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து வாழைக்காய் பஜ்ஜி தான். நான் வந்து கடலை மாவு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், அதுவுமே இருக்குது. ஒன்று போதும். வாழைக்காய் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு வாழைக்காய் பஜ்ஜிக்கு தான் மாவு வந்து ரெடி பண்ணணும். இந்த கடலை மாவு மட்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து அரைச்ச மாதிரியே இருக்கும். வீ பக்கத்தில் ஒரு ஸ்டோர் இருக்குது. அங்கே வந்து கடலை மாவு, அதுக்கப்புறம் கோதுமை, அரிசி இது எல்லாமே வந்து அவங்களே மிஷினில் கொடுத்து அரைச்சி பேக் பண்ணி வைப்பாங்க. அதில் வாங்கிட்டு வந்தது தான் இது. அந்த மாவு தான் போட்டிருக்கேன், கடலை மாவு போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், தனி மிளகாத்தூள் தான். வந்து கடலை மாவு மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு தான் போட்டுக்கிறேன், என்கிட்ட இது தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பும் போட்டாச்சு. இது வரைக்கும் போதும். அரிசி மாவு இருந்தால் போடலாம், இருக்குது. ரோஷன் போயிட்டு உள்ளே கதவை லாக் பண்ணிட்டேன். அவன் வர்றதுக்கு டைம், அவன் குளிச்சுட்ருக்கான். அதனால் வந்து இதை அப்படியே வந்து கரைச்சிக்கலாம். ரெடிமேட்டில் வந்து பஜ்ஜி மாவுலாம் இருக்கும், அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட இது இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். பஜ்ஜி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து எண்ணெய் காய வச்சு பஜ்ஜி போட்டு எடுத்துகிட்டு வந்தாலுமே சூப்பராக இருக்கும்.
பஜ்ஜி வந்து ரெடி பண்ணிட்டோம். இது கொஞ்சம் சூடு ஆறுறதுக்குள்ளே சாப்பிட்றணும். ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக தான் சாப்பிட்ணும். ஒரு வாழைக்காய் வந்தது. ஒரு வாழைக்காயில் வந்து இது வந்து கொஞ்சம் ப்ராப்பராக வந்தது. இது கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் மாறிடுச்சு. மற்றபடி நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லாயிருக்கு, நல்லா இருக்கா? நான் இப்போ கடை திறந்துருக்கேன், ஹோட்டல் திறந்துருக்கேன். அதான் பஜ்ஜி வச்சுட்டு அதுக்கு தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை சட்னி, கார சட்னிலாம் வைக்கிறேன். ஆமாம் ஆமாம், வேறு வேலை இல்லை பாரு. போனால் போதும் செஞ்சு கொடுத்தா திமிரு தான் உனக்கு. அது சாப்பிட்டு காலி ஆயிடுச்சு.
சரி ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துடுவோம். காலையில் ஏன்டா லேட்டாக எந்திரிச்சோன்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். காலையில் டிஃபனுமே வந்து ஏதோ ஒன்று ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். மதியம் லஞ்சுமே வந்து லேட் ஆகிடுச்சு. நைட்டுக்கு நான் இன்னும் சாதம் கொஞ்சம் இருக்குது, குழம்பு இன்னும் வைக்கல, இதுக்கப்புறம் தான் வைக்கணும். பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. அவங்க ரோஷன் மித்தி ரெண்டு பேரும் வர டைமு, அவங்க வர்றதுக்குள்ளே கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் சமைக்கணும், ஏதாச்சும் குழம்பு வைக்கணும். சரி, இன்றைக்கான மெசேஜ் என்னென்னு பார்ப்போம். சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். வந்து ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சிக்குன்னு வந்து தேவைப்படும் போது வந்து கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட பைசா இருக்கணும். எமர்ஜென்சி கூட நம்ம இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு கேட்கும் போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம மனுஷங்க நமக்காக வந்து எமர்ஜென்சியில் நிற்கிறாங்களோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேர்த்து வச்ச பணம் தான் நம்மளுக்கு முன்னாடி நிற்கும். நம்ம எவ்வளோ தான் பேசினாலும் சரி, இல்லை மனுஷங்க தான் வந்து நிற்பாங்க அப்படின்னா இல்லை. நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சின்னா கூட நம்மக்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தால் தான் எந்த ஒரு இடத்துலையுமே போயிட்டு தைரியமாக நிற்க முடியும். என் பின்னாடி வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, நான் தைரியமாக போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வருவேன் அப்படின்னா வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. காசு இருந்தால் தான் கொடுப்பாங்க. சேவிங்ஸ் வந்து லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நம்மளோட தேவை ஏதாச்சும் ஒன்று இருக்கும். நமக்கு வந்து வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னும் போது கூட நம்ம மொத்தமாக கடன்லாம் வாங்க முடியாது. ஓரளவுக்கு நான் வந்து நம்ம நகையை எடுத்து வைக்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சீட்டு போட்டு வைக்கலாம். யாரையுமே எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. நம்மளோட சேவிங்ஸ் இருந்ததுன்னா வந்து நம்ம அதை எடுத்து செலவு பண்ணலாம் தைரியமாக. யாரையுமே கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மளது நம்ம சேவிங்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து சேர்த்து வைங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் விளாகில் பார்ப்போம். Thank you, bye.